Tamil பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இனிய வணக்கங்கள். TNPSC Group 2A 2017ஆம் ஆண்டு பொதுத் தேர்வு வந்து வரப்போகுது. இது எப்போ வரப்போகுது? ஆகஸ்ட் 6ஆம் தேதி. அனைத்து நண்பர்களும் வந்து ஆவலோடு காத்து கொண்டு இருப்பீங்க. இந்த ஆகஸ்ட் 6ஆம் தேதி வரக்கூடிய TNPSC Group 2 எக்ஸாமுக்கு எந்தெந்த சப்ஜெக்ட்லேருந்து எந்தெந்த கேள்விகள் எப்படி எப்படி வந்து கேட்கலாம், எத்தனை கேள்விகள் வந்து அதுலேருந்து வரும் அப்படின்னு வந்து இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். TNPSC Kalai Academy, free online coaching centre. இந்த எந்தெந்த கேள்விகள் எப்படி எப்படி வரலாம், எந்தெந்த சப்ஜெக்ட்லேருந்து எத்தனை எத்தனை கேள்விகள் கேட்கலாம்னு உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து பொது தமிழாக இருக்கட்டும், பொது ஆங்கிலமாக இருக்கட்டும் 100 கேள்விகள். இது அனைவருக்கும் தெரிஞ்சது. அதே ஆப்டிடியூட், மேக்ஸ் அல்லது கரண்ட் அஃபேர்ஸ், இது இரண்டும் சேர்ந்து தலா 25 25 கேள்விகள். மற்ற இருக்கக்கூடிய அனைத்து சப்ஜெக்ட்டும் வந்து தலா 50 கேள்விகள். சரி, எந்தெந்த சப்ஜெக்ட் எத்தனை சதவீதம் பெறுது அப்படின்னு வந்து பார்க்கலாம். இதில் இங்கிலீஷ் மற்றும் tamil 50%, ஆப்டிடியூட் மற்றும் கரண்ட் அஃபேர்ஸ் தலா 12%, ஜாகிரபி எக்கனாமிக்ஸ் 8%, அதே மாதிரி சயின்ஸும் 8%, Indian Polity மற்றும் ஹிஸ்ட்ரி தலா 5-5%. சரி, சப்ஜெக்டில் எத்தனை எத்தனை கேள்விகள் வந்து ரைஸ் ஆகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Indian Polity கான்ஸ்டியூஷன் சொல்லுவாங்க, தமிழில் வந்து அரசியலமைப்பு. இந்த இந்திய அரசியலமைப்பில் 8லேருந்து 10 கேள்விகள் இந்த வாட்டி கேட்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சயின்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி இது நாலுமே சேர்த்து 10லேருந்து 15 கேள்விகள் கேட்க இந்த வாட்டி வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஜாகிரபி மற்றும் எக்கனாமிக்ஸ் இது இரண்டும் சேர்ந்து 10லேருந்து 15 கேள்விகள் கேட்கலாம். அதே மாதிரி ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டிங்கன்னா மிடிவல் மற்றும் மாடர்ன் ஹிஸ்ட்ரி இது இரண்டுமே சேர்ந்து தலா 10 கேள்விகள் கேட்க வந்து வாய்ப்பு இருக்குது. இந்த TNPSC Group 2A 2017ஆம் ஆண்டு வரப்போது இதில் வந்து நம்ம எப்படி படிக்கிறது அப்படின்னா, எந்த சப்ஜெக்ட்லேருந்து எத்தனை கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னு அந்த வெயிட்டேஜை பொறுத்து நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா வந்து ஒரு சில நாட்கள் தான் இருக்கிறதுனால ஜென்ரல் tamil மற்றும் ஜென்ரல் ஆங்கிலம் இதுக்கு ரெண்டுக்குமே வந்து நீங்கள் நிறைய நேரம் வந்து ஒதுக்கி செலவு செய்யுங்க. அதே மாதிரி ஆப்டிடியூடும் கரண்ட் அஃபேர்ஸும் நிறைய நேரம் ஒதுக்கி செலவு செய்யுங்க. ஏன்னா ஒன்றும் சில நாட்கள் தான் இருக்குது. கரண்ட் அஃபேர்ஸ் கடைசியாக படிச்சுக்கலாம் கடைசியாக படிச்சுக்கலாம்னு விட்டுறாதீங்க. ஏன்னா அதுலேருந்து 23+ 23லேருந்து 25 கேள்விகள் எளிதில் வந்து கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து வாங்கலாம். இது மூணுமே நான் சொல்லக்கூடிய அந்த aptitude, current affairs, English or Tamil இது மூணுமே சேர்த்து உங்களால் 150 கொஷின்ஸ் வந்து உங்களால் அடிக்க முடியும். அதனால் இது ஜஸ்ட் லைக் that விட்டுறாதீங்க. இந்த அதர்ஸ் வந்து நீங்கள் படிச்சிருந்தாலும் சரி, இல்லை இப்போ புதுசாக படிக்க போகிறேன் அப்படின்னா தயவு செய்து புதுசாக எந்த டாப்பிக்கும் படிக்காதீங்க. ஆல்ரெடி படிச்சிருக்கிறத ஜஸ்ட் ஒன்ஸ் ரிவிஷன் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி வந்து 7 டேஸில் full and full syllabus TNPSC Group 2A சிலபஸில் எல்லா சப்ஜெக்ட்டும் ஃபுல் அண்ட் ஃபுல் எப்படி வந்து ரிவைஸ் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஷெடியூல் வந்து கொடுக்குறோம். அந்த ஷெடியூல் பார்த்து நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். கடைசி 7 டேஸ் TNPSC Group 2Aக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு இதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த